அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் புதுக்கோட்டை மாவட்டத்தின் சார்பாக ஏகத்துவ எழுச்சி மாநாடு ஏறக்குறைய இன்னும் ஒரு மாதத்திலே நடைபெறவிருக்கிறது. இந்த மாநாட்டுக்காக இந்த செயல் வீரர்கள் வீராங்கனை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்துடைய நோக்கம் ஒரு பயான் நிகழ்ச்சி அல்ல. பயான் நிகழ்ச்சிக்காக நம்ம இங்கே வரல. உங்களுக்கு எப்போதும் செய்யக்கூடிய தெருமுனை கூட்டம், பொதுக்கூட்டம், அது போன்ற வந்து கேட்டுட்டு கிளஞ்சி போகக்கூடிய ஒரு பயான் நிகழ்ச்சி அல்ல. இங்கே உள்ள எல்லா மக்களுமே அது நிர்வாகியாக, அணியாக, பேச்சாளராக, ஆலிம்கள் ஆலிமாக்களாக மற்றும் இன்ன பிற உறுப்பினர்கள் எல்லாருமே மாவட்டத்துடைய செயல் வீரர்கள் வீராங்கனைகள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க தான் செயல்படுத்தக்கூடியவங்க, நீங்க தான் இந்த செயல்பாடுகளை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்கிறவங்க என்று இந்த கூட்டத்துக்கான அர்த்தமே அதுதான். இங்க என்ன நம்ம சொல்றோமோ, பிரச்சார திட்டங்களை, மாநாடு சம்பந்தமான செய்திகளை நீங்கள் உள்வாங்கிக்கிட்டு உங்கள் ஊர்ல போய் நீங்கள் எடுத்துரைக்கணும், நீங்களும் கடைபிடிக்கணும். அதற்காக இந்த கூட்டம் நடத்தப்படுகிறது. அதை முதல்ல நம்ம என்ன செய்யணும், தெளிவாக பதிய வச்சுக்கிறணும். குறிப்பாக இங்கே உள்ள நிர்வாகிகள், இதில் உறுப்பினர் இருக்கிறாங்க, ஆதரவாளர் இருக்கிறாங்க, செயல் வீரர்கள் இருப்பாங்க. நிர்வாகிகள் இருக்கிறீங்கல்ல, இங்கே உள்ள நிர்வாகிகள், பேச்சாளர்கள், அவர்கள் அதிகமாக உள்வாங்க வேண்டும். ஏன்னா இதற்கு பிறகு மாநில துணை பொதுச்செயலாளர் பேச இருக்கிறாங்க. அவங்க இந்த செயல் வீரர்கள் வீராங்கனை சம்பந்தமான தெளிவான உங்களுக்கான செயல் திட்டங்களை சொல்லுவாங்க. செயல் திட்டங்கள் சொன்னதை எப்படி செயல்படுத்தணும்னு சொல்லி காட்டுவாங்க. அப்ப நீங்க அமைதியா இருந்து, ஏன்னா மாநாடு பிப்ரவரி ஒன்பது, இன்னும் ஒரு மாசம் இருக்குது. இந்த ஒரு மாசத்துல செய்ய வேண்டிய செயல் திட்டங்கள், மாநாட்டுக்காக நம்ம எப்போதும் செய்யற மாதிரி பிரச்சார திட்டங்கள்ல நிர்வாகிகள் தாய்க்கள் களமிறங்கணும். அதை வந்து ரொம்ப தெளிவா நீங்க உள்வாங்கிக்கிறங்க.
ஒவ்வொரு நிர்வாகியும் தாயும் பேச்சாளரும், அது ஆண் பேச்சாளர் பெண் பேச்சாளருக்கு நம்ம ஷெடியூல் போட்டு ஒவ்வொரு கிளையிலையுமே அதை செயல்படுத்த இருக்கிறோம். அந்த செயல்படுத்துறதுக்காக நிர்வாகிகள் தாய்க்கள் நினைச்சீங்கன்னா இந்த ஒரு மாதத்தை பிப்ரவரி ஒன்பது வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. இந்த மாநாடு ஒன்பதுக்கு பிறகு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒன்பது வரைக்கும் தான் உங்களுக்கு கால் பண்ணிட்டே இருப்பேன் மாநாடு மாநாடு. ஒன்பது முடிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. பிப்ரவரி ஒன்பது அது வரைக்கும் நிர்வாகம் என்ன செய்யுங்க, நமக்குள்ள ஒரு மசூராவோடு களமிறங்கி தாவா களத்தில் இறங்கினோம்னா கண்டிப்பாக இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்த முடியும். அதற்காக சில செயல் திட்டங்களை நம்ம சொல்ல இருக்கிறோம் கிளைகளுக்கு. நல்லா கவனிச்சுக்கிறோங்க. முதல்ல இந்த மாநாட்டுக்காக பட்டி தொட்டி எங்கும் பிரச்சாரம் போய் சேரணும், அதுல மாற்று கருத்து இல்லை. மாநாடு என்றாலே ஒன்பதாம் தேதிக்கு மக்கள் வர்றது முக்கியம் இல்லை. பிப்ரவரி ஒன்பது மக்கள் வந்துருவாங்க, ஆயிரக்கணக்கில் வருவாங்க பாய், நீங்க என்ன கவலைப்பட தேவையில்லை. எங்க ஊர்ல பத்து வாகனம் அஞ்சு வாகனம் வரும், பிரச்சனை இல்லை, அதெல்லாம் மக்கள் வந்துருவாங்க, எந்த கவலையும் இல்லைன்னு நினைக்கிறோம். அது இல்லை, அந்த நாளைக்கு மக்கள் வரணும், மாற்று கருத்து இல்லை. ஆனா நம்ம ஜமாத்துல என்ன ஸ்டைல் உங்களுக்கு தெரியும் நல்லா. அரசியல் கட்சிக்கு, அமைப்புகளுக்கு, இன்னும் பிற ஜமாத்துகளுக்கெல்லாம் என்ன நோக்கம்னா அன்னைக்கு மக்களை திட்டி சொல்லணும், அது மட்டும் தான் நோக்கமா இருக்கும். நம்ம ஜமாத்துடைய அந்த பிரச்சாரத்து என்ன நோக்கம் என்ன? பிப்ரவரி ஒன்பது மாநாடுனா பிப்ரவரி ஒன்பது வரைக்கும் ஒவ்வொரு மக்களுக்கும் தாவா போய் சேரணும், அழைப்பு பணி போகணும். அந்த அழைப்பு பணி எப்படி இருக்கணும்னு சொன்னா மாநாட்டுக்கு மக்கள் அழைக்குவதா இருக்கணும். அந்த மக்களுக்கு இந்த செயல் திட்டம் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பத்து மாத செயல் திட்டத்தோட அந்த கருத்துக்களை போய் சொல்லியிருக்கணும். எந்த ஒரு மாநாட்டுக்குமே அன்னைக்கு மக்களை கொண்டு வரது பெரிய விஷயம் அல்ல. இந்த இந்த செயல்களை கூட எடுத்துக்கிறோங்க. நேற்று வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டே இருந்தோம். நம்ம இந்த அளவுக்கு மக்களை எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம நினைச்சதை விட அதிகமான மக்கள் இங்க குழுமி இருக்கிறீங்க. எப்படி ஒரு மாநாட்டுக்கு மீட்டிங் இருக்கு, மக்கள் அதிகமா வந்துருவாங்க, மாற்று கருத்து இல்லை, அதுக்காக உழைப்பு செய்வோம். ஆனால் அந்த பிரம்மாண்டத்துக்கு முன்னாடி தாவா போய் சேர்ந்ததா, அழைப்பு பணி இருந்ததா, அந்த அழைப்பு பணி மக்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட போய் சேர்ந்ததா என்பதை நாம தான் உறுதி செய்ய வேண்டும். அந்த வகையில முதல் பிரச்சார திட்டமா கிளைகளுக்கு மெகாபோன் பிரச்சாரங்கள் மூலயமா மாநாட்டு அழைப்பு. வாரத்திற்கு ஐந்து வாரம் இருக்கு நமக்கு. அடுத்த வாரத்துல இருந்து சனி ஞாயிறு உதாரணத்துக்கு கணக்கு எடுத்தோம்னா ஐந்து வாரம் இருக்கிறது. இந்த ஐந்து வாரத்துல ரெண்டு சனி, ஒவ்வொரு நாளும் சனி, அஞ்சு சனி அஞ்சு ஞாயிறு இருக்கிறது. இந்த நாட்களையும் மற்ற நாட்களையும் பயன்படுத்தும் வண்ணமாக ஒரு கிளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்துக்கு அஞ்சு பத்து இடங்கள்ல மெகாபோன் பிரச்சாரம். ஒரு கிளைக்கு பத்து இடம் மட்டும்தான், ஒரு இடத்துக்கு பத்து நிமிஷம். அஞ்சு வாரத்துக்கு ஐம்பது, ஒரு வாரத்துக்கு பத்து. ஒரு இடத்துல பத்து நிமிஷம்னா வாரத்துல நீங்க என்ன செய்யலாம், பத்து பத்து நிமிஷமா பத்து இடங்கள்ல மட்டும் பிரச்சாரம் பண்ணா போதும். சின்ன கிளைகளுக்கு ஐம்பது, அறந்தாங்கி போன்ற பெரிய கிளைகள் அறந்தாங்கி, கோட்டைப்பட்டினம், கிருஷ்ணராயப்பட்டினம், அம்மாபட்டினம், புதுக்கோட்டை இது போன்ற பெரிய பெரிய கிளைகளுக்கு நூறு நூறு மெகாபோன் பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும். அழைப்பு பணி இல்லாம இந்த மாநாட்டை என்ன செய்ய முடியாது, நடத்துறதுல பிரயோஜனமே இல்லை. இந்த மாதிரி செயல் வீரர் கூட்டத்தை நடத்தி மக்கள் மத்தியில சொன்னா மக்கள் வந்துருவாங்கிறது முக்கியம் இல்லை. அதற்கு முன்னால பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அதற்கு இந்த மெகாபோன் பிரச்சாரம் ரொம்ப முக்கியமானது. வீதி வீதியா மெகாபோன் பிரச்சாரத்தை கண்டிப்பா செய்யணுங்கிறது பார்த்துக்கோங்க. அடுத்து பெண்கள் பயான். இந்த பயான் உங்களுக்கு வாரத்துக்கு ஒன்று நடத்துறீங்க. இந்த பயானு கூடுதலாக வாரத்துக்கு ஒன்று இருந்தா ரெண்டாக மாற்ற முடியும்னா அதை மாற்றுங்க. அந்த பெண்கள் பயான சொல்லக்கூடிய தலைப்பு என்ன தெரியுமா? மாநாடு சம்பந்தமாக எல்லா நிகழ்ச்சிகளையும் அந்த அழைப்பு பணி கண்டிப்பா இருக்கணும். அடுத்து தெருமுனை பிரச்சாரம், கூட்டம் இல்லாம மினி தெருமுனை கூட்டம். இந்த சமீபத்தில் கூட அம்மா மடத்தில் பண்ணாங்க. ரெண்டு பேச்சாளர், ஒரு பேனரு, மேடை கிடை பெரிய மைக் செட்டு இதெல்லாம் தேவையில்லை. என்ன உங்கள்கிட்ட சிம்பிளா பண்ண முடியுமோ முக்கிய வீதிகளில், குறிப்பா கடத்தெருவில் போடணும். ஒவ்வொரு ஊர்லயுமே கடைத்தெரு இருக்குல்ல, மக்கள் கூற கடைத்தெருவு. அந்த கடைத்தெருவில் மாநாடு ஏன், எதற்கு, இந்த மாநாட்டின் நோக்கம் என்ன அப்படிங்கிறத சொல்லும் விதமாக அந்த பிரச்சாரம் இருக்கணும். அது சிறிய தெருமுனை கூட்டம். அது அல்லாம நோட்டீஸு, பேனரு, டோர் ஸ்டிக்கரு, அப்புறம் வந்து வால் போஸ்டரு, இது எல்லாமே உங்களுக்கு கிளைகளுக்கு இந்த ஒரு வாரத்துக்குள்ள வந்துடும் இன்ஷா அல்லாஹ். ஜனவரி முதல் வாரத்துல அந்த இருக்கக்கூடிய பாக்கி பாக்கி நாலு வாரத்துல அதை அனைத்தையும் நீங்க விநியோகம் பண்றீங்க, மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்குறீங்க. இந்த நோட்டீஸ் பிரச்சாரம் இருக்கு பார்த்தீங்களா, எப்போதும் கிளைகள்ல வாங்கி நம்ம சும்மா வச்சுக்கிறோம். சில நேரங்கள்ல கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைங்கிறோம். ஐநூறு பேர் ஊர்ல இருப்பாங்க, ஐம்பது நோட்டீஸ் போதுங்கிறோம், நூறு போதுங்கிறோம். இந்த நோட்டீஸ் தாவாங்கிறது வீடு வீடா கொண்டு போய் கொடுக்கிறது, தனிநபரை சந்திக்கிறது. இதற்கு தான் ஒரு பிரச்சார திட்டம் என்ன செய்யறோம், நம்ம சமீபத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். ஒவ்வொரு கிளையிலையுமே இங்க உள்ளவங்க கவனிச்சுக்கிறோங்க, ஒவ்வொரு கிளையிலையுமே ஆண்கள் பெண்கள் தாவா குழு அமைக்கிறது.
எல்லா கிளையிலையுமே ஆண்களுக்கும் பெண்களுக்காக தாவா குழு என்ற ஒரு குழு அமைக்கிறது. இந்த குழுவுல பொதுமக்கள், அங்க பள்ளிவாசல் வரக்கூடிய ஜமாத்துடைய உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அல்லாத, தாய்க்கள் அல்லாத, நல்லா விளங்கிக்கிறங்க, நிர்வாகிகள் அல்லாத தாய்க்கள் அல்லாத பொதுமக்கள் அதில் இருப்பாங்க. இப்ப அறந்தாங்கில கடந்த வியா வெள்ளிக்கிழமை நடத்தினோம். அல்ஹம்துலில்லாஹ் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்திருந்தாங்க. அதுல ஆண்களும் பெண்களுக்காக தனி ஆண்கள் பெண்கள் தாவா குழு ஒருங்கிணைப்பு நடந்தது. கோட்டை பட்டணத்துல அதற்கு முந்தைய நாள் வைத்திருந்தோம். இப்படி ஒவ்வொரு கிளையிலையுமே, இது எதற்காக சொல்றோம்னா, ஒரு நிர்வாகி, கிளை நிர்வாகி அவர் தான் நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணணும், தாயிட்ட பேசணும், வசூல் பண்ணணும், நோட்டீஸை கொடுக்கணும், போஸ்டர் ஒட்டணும், இந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணும் பொழுது அழைப்பு பணி எங்க என்ன செய்யுது, மிஸ் ஆகுது. எப்படி வசூல் பண்ணிடுவோம், எப்படி நிகழ்ச்சி நடத்திடுவோம், எப்படி தாய் வந்துருவாங்க, எப்படியும் ஒரு நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சிடும். ஆனா அந்த நிகழ்ச்சிக்கான தாவா போய் சேருமானா மக்கள் இல்லை, நாங்க மட்டும் தான் இருக்கிறோம், நிர்வாகம் மட்டும் தான் இருக்கிறோம் அப்படிங்கிற கருத்து வருது. அது நிதர்சனமான உண்மை. அதை சரி கட்டுவதற்கு தான் என்ன செய்யணும்னு சொன்னா, எல்லா கிளையிலுமே ஒரு தாவாக்குழு உருவாக்குங்க. நீங்க அந்த தாவாக்குழுல உறுப்பினா இருக்கிறதா வரணும் அல்ல, நிர்வாகி இருக்கிறதா உள்ள இருக்கணும் அல்ல, குறிப்பா பேச்சாளர் மட்டும்தான் இருக்குன்னு அவசியம் இல்லை, எல்லாரும் அதுல இருக்கலாம். எல்லாரும் வந்து தாவா பணி சொல்லக்கூடிய அழைப்பு பணியை கையில் எடுங்க. அந்த அழைப்பு பணி வந்து ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இறைவன் கொடுத்தது. ஒமன் யஹ்சனல் கவுலன் மிம்மன் தஆ இலல்லாஹி, உங்களிலேயே அழகிய சொல்லுக்குரியவர் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். ஒரு கேள்வியோடு முன்வைக்கிறான். இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள்லையே இஸ்லாமியர்லையே ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொறுத்து ஒண்ணுதான். இந்த முஸ்லீம்களையே அழகிய சொல்லை கூறியவர் யார்? நான் பெரிய டாக்டரு, இன்ஜினியரு, பட்டதாரி, தொழில் அதிபரு, நல்லா பேசக்கூடிய ஆளு, எல்லாமே சரிதான். நீங்க என்ன அழகிய வார்த்தையை கூறுனீங்க? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மிம்மன் தா இலல்லாஹி, அல்லாஹ்வை நோக்கி மக்களை அழைத்து, வஅமிலு ஸாலிஹாத்தி, நல் அறங்கள் புரிந்து, வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லிம்கள்ல ஒருவன் என்று யார் சொன்னாரோ அவர்தான் அழகிய சொல்லுக்குரியவர். அவர் ஜமாத்தின் நிர்வாகி அல்ல, ஜமாத்தின் தாய் அல்ல, அவர் ஜமாத்துடைய அங்கமைக்கக்கூடிய உறுப்பினர் அல்ல. ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் இந்த வார்த்தை, இந்த தகுதி பொருத்தமானது. சிறந்த குணம். நீங்க குர்ஆனை எடுத்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் யாருக்குமே சிறந்த குணத்தை கொடுப்பதா சொல்லல.
யார் அழகிய சிறந்த வார்த்தை கூறுவார்னு அல்லாஹ் சொல்றான்ல, மக்களை அழைக்கிறவரும் நல்ல அமல் செய்கிறவரும் அப்படி செய்துவிட்டு நான் முஸ்லிம்களை ஒருவன் சொல்றாங்கல்ல, இவர் சிறந்தவர் என்று அல்லாஹ் சொல்றான். சிறந்த வார்த்தைக்குரியவன் அல்லாஹ் சொல்றான். ஆனா அந்த சிறப்பான வார்த்தையை அல்லாஹ் எல்லா மனிதர்களுக்கும் கொடுப்பதில்லை. திருமுறை குர்ஆன் எடுத்தீங்கன்னா அல்லாஹ்வை விட அழகிய சட்டம் சொல்வோன் யார், சிறந்த சட்டம் சொல்வோன் யார், அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை விட சிறந்த வண்ணம் தீட்டுபவன் யார், அழகிய வண்ணம் தீட்டுபவன் யார், அல்லாஹ்வை விட சிறந்த உண்மை பேசக்கூடியவன் யார், இப்படி எல்லாம் அல்லாஹ் கேள்வி கேட்பான். நீங்க பார்த்துக்கலாம் குர்ஆன்ல எல்லா சிறந்த பண்பையும் அல்லாஹ் தனக்கா வைத்துக் கொள்வான். ஆனால் அழைப்பு பணி என்று சொல்லக்கூடிய தாவா பண்ணக்கூடியவர்களை, அல்லாஹ்வை நோக்கி மக்களை அழைப்பவர்களை, ஆண் பெண் முஸ்லிம் பேதம் இல்லாம, நிர்வாகி தாய் என்ற பேதம் இல்லாமல் அல்லாஹ்வை நோக்கி மக்களை அழைக்கக்கூடிய அத்துணை முஸ்லிம்களையும் சிறந்த மனிதர் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். குன்தும் ஹைர உம்மத்தன், நீங்கள் தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயத்திலேயே சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் பறைசாட்டுகிறான். உலாய்க்கல் முஃப்லிஹூன், வெற்றி பெற்ற சமுதாயம் என்று பறைசாட்டுகிறான். வல் மூமினின வல் மூமினாத்தி பாலுக்கும் அவுலியா பவுலின், முஸ்லிம் ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கொருவர் உற்ற தோழர் என்று சொல்லி காட்டுறான். இதெல்லாம் எதற்காக? சிறந்த மக்கள், சிறந்த சமுதாயம், வெற்றி பெற்ற சமுதாயம். ஜமாத்து பெயருக்காக அல்ல, நிர்வாகத்துடைய பெயருக்காக அல்ல, மாநாட்டுக்காக அல்ல, அழைப்பு பண்ணல நீங்க இருக்கிறீங்க. நன்மை ஏவி தீமையை தடுப்பீங்க. அந்த ஒரு காரணத்திற்காக சிறந்த பண்பாளன் அல்லாஹ் இந்த சிறந்த பண்பை உங்களுக்கு வழங்குகிறான். இங்கே உள்ள எல்லாருக்கும் தகுதி பெற்றவர்கள். நான் எனக்கு பேச தெரியாத, எனக்கு பேச்சு வராத, குர்ஆன் வசனம் தெரியாத, ஹதீஸ் தெரியாத, அப்படி யாருமே சொல்ல தேவையில்லை. உங்களுக்கு தெரிந்ததை மக்களுக்கு சொல்லுங்க. உங்களுக்கு எது தெரியுமோ மக்களை அழைங்க. மௌத்து வரைக்கும் நீங்கள் தாவா என்ற களத்துல, அழைப்பு பணி களத்துல எல்லாரும் நிற்க வேண்டும். இது அல்லாஹ்வுடைய அழைப்பு, அல்லாஹ்வுடைய கட்டளை. நபிகள் நாயகம் வழிமுறையில வந்தது, நபிமார்கள் செய்தது. எந்த நபி நமக்கு முதலாவதாக தோற்றுவிக்கப்பட்டாங்களோ, ஆதம் நபியிலிருந்து இறுதி தூதர் வரைக்கும் ஒரே ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னாங்க. அழைப்பு பண்ணி அழைப்பு பண்ணி தாவா, மக்களை அல்லாஹ்வை நோக்கி மக்களை அழைப்பது மட்டும் நோக்கமாக இருந்தது. அதற்கு சிறந்த உதாரணம் அல்லாஹ் இந்த மக்களுக்கு சிறந்த நற்செயல் கூறக்கூடியவங்க, நல்ல வார்த்தை கூறக்கூடிய என்று சொல்ல ஒரு பண்பை வழங்குகிறான். இங்கே உள்ள ஒவ்வொருவருமே உங்கள் கிளைகள்ல ஆண்கள் பெண்கள் தாவா குழு என்று குழு அமைத்து அந்த ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி அதுல உங்களுடைய பெயரை பதிவு செய்யுங்க. நிர்வாகிகள் அதை என்ன செய்யுங்க, கண்காணிச்சு வழிநடத்தினா போதும்.
எல்லா நேரங்களும் நிர்வாகி போய் நிக்க தேவையில்லை, எல்லா சூழ்நிலை நிர்வாகி போக தேவையில்லை. பெண்கள் தாவா குழுவா ஒவ்வொரு தெருவுக்கு நீங்க போங்க. ஏன் போகக்கூடாதா? ஒரு கல்யாணம், ஒரு காட்சி, ஒரு விசேஷம், வீடு வீடா போறோம்ல அழைப்புக்கு பெண்கள் போறோமா இல்லையா? குர்ஆனை ஹதீஸை சொல்றதுக்கு ஏன் போக மாட்டோம்? இப்ப சொன்னாங்களே, அழகிய குடும்பத்தை கட்டமைக்க வேண்டும். உங்களிடத்துல தாவா இல்ல, அழைப்பணி இல்லைன்னா உங்க புள்ளை எப்படி வழியில நேரு வழியில செல்லும்? அந்த பிள்ளைக்கு பிறகு நேரு வழி எப்படி கிடைக்கும்? நேரு வழி என்பது அழைப்பு பணியில இருக்கிறது, தாவாவில் இருக்கிறது. யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, கு அன்ஃபுசிக்கும் அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து காத்துக் கொள்ளுங்கள். வஹூதுகுன் நாசு வல் ஹிஜாரத்து, அதுல யார் தெரியுமா? எரிக்கட்டை, கொள்ளிக்கட்டை யாரு? வஹூதுகுன் நாசு மனிதர்கள், வல் ஹிஜாரத்து கற்கள். நரகத்துடைய கொள்ளிக்கட்டைக்கு உதா மனிதர்கள் போய் சேருவாங்கன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதுதான் முந்தைய வார்த்தையில சொல்றான், வாக்கியத்துல, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் நரகத்திலிருந்து காத்துக் கொள்ளுங்க. நான் களமிறங்கி தாவா செய்தால் என்னை சரி செய்து கொள்ளுவேன், நான் களமிறங்கி அழைப்பு பணி செய்தால் என் குடும்பத்துக்கு சொல்லுவேன். அப்படிப்பட்ட நிலைமைக்கு இங்கே உள்ள ஒவ்வொரு முஸ்லீமும் ஒவ்வொரு குடும்பத்தாரும் தாயும் தந்தையும் முடிவெடுங்க. உங்கள் குடும்பம் இப்ராஹிம் நபி வழியில் அழகிய குடும்பமாக, இஸ்லாமிய குடும்பமாக மாறும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இந்த தாவா பணி என்பதை நிர்வாகத்தில் இருந்தா பண்ணுவோம், நிர்வாகியில வந்தா பண்ணுவோம், தாயா இருந்தா பண்ணுவோம். இப்படி ஒதுக்காதீங்க. இப்படி ஒதுக்கி விட்டீங்கன்னு சொன்னா நாளை மறுமையில அதற்கான கேள்வி கேட்கும் பொழுது அல்லாஹ் நம்ம பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அதற்கு பயந்தவர்களாக என்னையும் என் குடும்பத்தாரையும் சரி செய்தவர்களுக்கு அழைப்பு பணி என்று சொல்லக்கூடிய தாவாவுல இந்த மாநாட்டுக்காக, இந்த பிரச்சார திட்டத்துக்காக இனி எது அறிவிச்சாலும், பிரச்சாரமாக அறிவிச்சாலும் எங்களுடைய பங்கு இருக்கும். நாங்கள் வந்து களமிறங்குவோம். ஆண்கள் கூட வீட்டு வாசலோட போயிடுவாங்க, தெருவோட போயிடுவாங்க. இங்க உள்ள பெண்கள் அடுப்பங்கிற வரைக்கும் நீங்க போகலாம், சமையல் கட்டு வரைக்கும் போகலாம். ஒரு நோட்டீஸை கொண்டு போய் இது பிரச்சார திட்டம், இதை செய்யுங்க, இதை நடைமுறைப்படுத்துங்க, அல்லாஹ் தூதரும் சொல்றாங்கன்னு சொல்லலாம். அந்த வாய்ப்பை இறைவன் வழங்கியிருக்கிறான். பெண்கள் இந்த தாவா களத்துல முழுமையாக இணைஞ்சுக்கிறீங்க. வாரத்துக்கு ஒரு அரை நாள் ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணுங்க, அது போதுமானது. ஒரு ரெண்டு மணி நேரம் வாரத்திற்கு. எங்கள் கிளை சார்பாக நாங்கள் அஞ்சு பேர் பத்து பேர் போறோம். அறந்தாங்கி போன்ற பெரிய ஊரா குழு குழுவா ஒவ்வொரு தெருவுக்கும் போறோம். இப்படி எல்லாம் நீ களமிறங்கினால் எல்லா நிலையிலையுமே தாவா களத்திற்கு ஆள் இருக்கும், அடுத்த கட்ட நிர்வாகத்திற்கும் ஆள் இருக்கும் என்ற அடிப்படையில் ஆண்கள் பெண்கள் தாவா குழுவை வரக்கூடிய இந்த மாதத்துல ஒருங்கிணைக்க வேண்டும். மாவட்ட நிர்வாகிகள் ஒவ்வொரு ஊருக்குமே அந்த ஒருங்கிணைப்புக்காக வருவார்கள். அந்த நிகழ்ச்சியை நீங்க என்ன செய்யுங்க, ஏற்பாடு செய்வதற்கான மசூராவில் ஈடுபடுங்க என்பதை ஆண்கள் பெண்கள் தாவா குழு சொல்லிக் கொள்கிறோம். அது இல்லாம கிளைகள் இந்த புள்ளிப்பட்டியலில் ஐடி விங் இருக்கிறது. அந்த ஐடி விங் பணிகளை கொஞ்சம் துரிதப்படுத்தி அது சார்ந்த விஷயங்களை கேட்டுக்கொண்டு அதுக்கான பொறுப்பாளர் இருக்கிறாங்க மாவட்ட துணை செயலாளர், அவங்கள்ட்ட கேட்டு அதை என்ன செய்யுங்க, முழுமைப்படுத்துங்க. தாவா பட்டியலில் ரெண்டு மாதங்களுக்கு முன்னால மேலோங்கி இருந்த மாவட்டம் இன்னைக்கு ரெண்டு மாதமா கீழே இறங்கிட்டு இருக்கு. என்ன காரணம்? தாவா போய் சேரலாம் மக்கள் மத்தியில. தாவா போய் சேராமல் இருக்க காரணம் நாம அழைப்பணிக்கு மக்களை அழைக்கல என்ற அடிப்படையில அந்த புள்ளி பட்டியலில் நமது மாவட்டம் பின்தங்குடிய நிலைமையை பார்க்கிறோம். அதை சரி செய்யும் வண்ணமாக அதில் வந்து கவனம் செலுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த மாவட்ட மாநாடு சம்பந்தமாக வசூல்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, கிளைகள் பங்களிப்பு செய்யுங்க என்பதை இங்கே உள்ள மக்களும் அதற்கு பொறுப்பதாக இருக்கிறீங்க. உங்களால் முடிந்த பொருளாதாரத்தை இந்த மாநாட்டுக்காக உங்கள் கிளைகளில் அதை பங்களிப்பு செய்யுங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நோக்கி மக்கள் அழைக்கக்கூடிய பணிக்கு, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நோக்கி மக்களை கொண்டு வரக்கூடிய பணிக்கு நாம அந்த திட்டங்களை மாநாடுகளை ஏற்பாடு செய்கிறோம். அதற்காக பொருளாதாரம் மிக முக்கியமாக இருக்கிறது. கிளைகள் தங்களுடைய பங்களிப்பை பொதுமக்கள் மத்தியில் வசூல் செய்து இந்த மாநாட்டுக்கு பெரிதளவில் உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது இல்லாம இந்த மாநாட்டுக்காக மாவட்டம் சார்பாக வாகன பிரச்சாரம் இன்ஷா அல்லாஹ் செய்யப்படும். உங்க கிளைகளே நீங்க தாராளமா செய்யலாம். நாம ஒரு வாகனத்தை ஏற்பாடு பண்ணி உங்கள் ஊர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அனுப்ப இருக்கிறோம். அதையும் என்ன செய்யுங்க, முழுவதுமாக பயன்படுத்திடுங்க. மாநாடு சம்பந்தமாக என்ன நிகழ்ச்சி வச்சாலும் சரிதான், கிளைகள்ல பெண்கள் பயான், ஆண்கள் பயான், மர்க்கஸ் பயான், மதரசா நிகழ்ச்சி வச்சாலும் சரிதான், அதுல மாநாடுடைய அழைப்பு அது சம்பந்தமான ஒரு தலைப்பு கண்டிப்பா கொடுங்க. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? கிளைகள் இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கிறது. இந்த ஒரு மாதத்துல இந்த மாநாட்டுக்கான அழைப்பணி செய்து மாநாடை சிறப்பாக நடத்த வேண்டும். மாநாடு இடம் அறந்தாங்கி நம்ம தௌஹீது பள்ளிவாசலுக்கு பக்கத்து திடல். நிறைய நீங்க மீட்டிங் வந்திருக்கிறீங்க. கடந்த இஸ்திமாக நடத்தணும். மாநாட்டுங்கிறது அறந்தாங்கி தௌஹீது பள்ளிவாசலுக்கு அடுத்த திடல் நடைபெறுகிறது. அதற்கான வழிகளை பார்த்து என்ன செய்யுங்க, அந்த திடலுக்கு முழுவதும் மக்கள் நிறையும் வண்ணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் கூட வேண்டும். அதற்காக நீங்கள் தாவா காலத்துல பிரச்சார காலத்துல களமிறங்க. அந்த கோரிக்கையோடு இந்த உரையை நிறைவு செய்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.